வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு அன்பு நண்பன் கார்த்திகை ரகுராம். நம்ம லைவ்ல வந்திருக்கோம். இந்த லைவ் நிகழ்ச்சி அதிகபட்சமாக 1 மணி நேரம் இருக்கலாம். இந்த லைவோட தலைப்பு ஒரு ஜாதகம் ஒரு கேள்வி, ஒரு ஜாதகம் ஒரு கேள்வி, ஒரு நபர் ஒரு ஜாதகத்திற்கு கேள்வி மட்டும் கேளுங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட கேள்விங்க நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கோங்க. நம்முடைய அப்பாயின்மெண்ட் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடி கொடுத்துருக்கான் பாருங்க. ஸ்க்ரீன் உங்களுக்கு பேக் சைடு ஷோ ஆகிட்டு இருக்கு. ஸ்க்ரீனில் பேக் சைடு என்னுடைய அப்பாயின்மெண்ட் நம்பர் ஷோ ஆகிட்டு இருக்கு. இந்த அப்பாயின்மெண்ட் நம்பரை நீங்கள் உங்கள் செல்லில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் எப்போல்லாம் தோணுதோ அந்த நம்பர் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி அல்லது கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி. லைவ்ல இருக்கும்போது மட்டும் கால் பண்ணாதீங்க, புரியுதுங்களா? லைவ்ல இருக்கும்போது மட்டும் கால் பண்ண வேண்டாம். மற்ற நேரங்களில் நீங்கள் ரெகுலராக கால் பண்ணியோ அல்லது எஸ்எம்எஸ் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இன்றைய நிகழ்ச்சி ஒரு ஜாதகம் ஒரு கேள்வி. இந்த இனிய காலை வேளையில் நம்ம astrology சேனலில் வந்து ஒரு ஜாதகம் ஒரு கேள்வி வந்திருக்கோம். இதில் வந்து உங்களுடைய கேள்விகளை கேளுங்க. உங்களுடைய தனிநபர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு ஜாதக ரீதியிலான தீர்வு வேணும்னு நினைக்கிற நீங்கள் இதில் நமக்கு டெக்ஸ்ட் பண்ணி ஜாதக ரீதியில் கேள்விகளுக்கு பதில்கள் வாங்கிக்கோங்க. இதில் நம்ம பரிகாரம் சொல்லுவாங்க. எப்படின்னா, ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஒரு பிரச்சனைக்கு தீர்வுங்கிறது ஆலயம் சென்று வழிபாடு செய்யும் போது பிரச்சனை தீர்வு கிடைக்கும். ஸோ நம்ம அதுக்கான என்னன்னா ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம வந்து பரிகாரங்கள் சொல்லுவோம். இந்த சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் கரெக்டாக செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளில வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக ஒரு மழை பெய்யுதுங்க, அட மழை சோன்னு ஊற்றிக்கிட்டு இருக்கு, புரியுதுங்களா? கையில் குடை இல்லை, நிற்கிறதுக்கு ஒரு இடம் இல்லைன்னா எப்படி இருக்கும்? மழை நனைவோம், சளி பிடிக்கும், ஜுரம் வரும், காய்ச்சல் அடிக்கும். அது நமக்கு தேவையில்லாத மருத்துவ செலவு அப்படியே ஒரு செலவு இழுத்து விட்டுரும், உடல் உபாதையை நமக்கு ஏற்படுத்தி விட்டுரும். மருத்துவ செலவு பண்ணால் கூட உடல் உபாதை ஆகிடும் இல்லைங்களா? இதே வந்து கையில் ஒரு கொடை கொடுத்தா எப்படி இருக்கும்? அடமழை பெஞ்சா கூட சரி, கனமழை பெஞ்சா கூட சரி, நம்ம சேஃபாக நம்ம வந்துடலாம். அப்போது இந்த பிரச்சனைகள்ங்கிறது வந்து தசாபுத்திகள் கொடுக்கக்கூடிய மழை போன்ற பிரச்சனையாக இருப்பின் கூட நீங்கள் வந்து சரியான வழிபாடுகள், அதாவது சரியான குடைங்கிறது எப்படின்னா மழை பெய்யும்போது சரியான ஒரு தீர்வு. ஸோ அப்போ சரியான தீர்வு நோக்கி நீங்கள் போகும் பட்சத்தில் என்னதான் பிரச்சனைகள் வந்தால் கூட இறைவன் துணை நின்று உங்கள் கையில் குடையை போல இறைவன் உங்கள் பிரச்சனைகள் உறுதுணையாக இருந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து உங்களை நல்வழி சேர்ப்பாருங்கிறது ஒரு நம்பிக்கை, புரியுதுங்களா? ஸோ டாக்டர்னா நம்ம மாத்திரை சாப்பிடணும். புரியுதுங்களா? மாத்திரை சாப்பிடும்போது தான் நமக்கு உள்ள நோய் தீரும். அதே மாதிரி ஜோதிடர்னு வந்தால் சொல்லக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும்.
நம்ம சொல்லக்கூடிய அந்த ஆலயங்கள், வழிபாடு ஸ்தலங்கள் வந்து நம்ம மனசுல தோன்றது சொல்றது கிடையாதுங்க. உங்களுடைய சுய ஜாதக ரீதியில, உங்க ஜாதக ரீதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இருக்கக்கூடிய கிரக அமைப்புக்கும் உள்ள அதிதேவதை, ஒவ்வொரு நவகிரகத்திற்கும் 9 நவகிரகத்திற்கும் இந்த 9 அதிதேவதைகள் இருக்காங்க. அந்த அதிதேவதைகளை சரியான நேரத்துல வழிபாடு பண்ணும் போதும், நவகிரக ஸ்தலங்களை உரிய நேரத்துல வழிபாடு செய்யும் போதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிரந்தரமாக தீருவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அவரவர் கர்ம வினையை பொறுத்து பரிகாரத்தின் அந்த கால விகிதங்கிறது மாறும். சிலர் வந்து ஒரு வாட்டி கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணா நல்லது நடக்கும். சிலர் வந்து 10 வாட்டி போற மாதிரி இருக்கும். பலர் வந்து 1000 வாட்டி போற மாதிரி இருக்கும். எப்படின்னா உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு 10 மீட்டர் ரூம்ல இருக்கீங்க, ஒரு 15 பேர் இருக்காங்க. இந்த ரூமோட கடைசியில வந்து ஒரு ஃபயர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. தீ இப்படி என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் டைம் வெளில ஓடி போயிடுவாங்க. ரெண்டாவது இருக்காங்க கொஞ்சம் லேட்டாகும் வெளில வர்றதுக்கு, மூணாவது கொஞ்சம் லேட்டாகும், கடைசியா இருக்கான் என்னன்னா ரொம்ப லேட்டா வெளில வருவான். எதுக்காக சொல்றேன், உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய கர்ம வினைகள் எவ்வளவு இருக்கோ அதற்கு ஏற்றால் போல் நம்ம வந்து தொடர்ச்சியாக இறைவனுடைய அந்த பரிகாரங்கள் சொல்லக்கூடிய இந்த ஆலய ஸ்தலங்களை போயிட்டு வழிபாடுகள் செய்யணுங்கிறத நான் சொல்றேங்க. அதுதான் கான்செப்ட், புரியுங்களா? நான் என் தந்தையின் மடியை வணங்கி கொண்டு நான் இந்த லைவ் நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறேங்க. இந்த லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டெக்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு. நார்மல் டெக்ஸ்ட் ஒன்று இருக்கு, சூப்பர் சாட் ஒன்று இருக்கு. என்ன sir normal text super சாட்டுன்னா ஒன்றும் இல்லைங்க. நார்மல் சாட் ரோல் ஆகிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் பண்ணுற மெசேஜுங்கிறது ரோல் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு எப்படி இங்கே ரோல் ஆகுதுமே எனக்கும் ரோல் ஆகிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எவ்வளோ பேர் பண்ணுறீங்களோ அவ்வளோ பேர் வந்துட்டு வந்து ஒரு 20 மெசேஜ் மேலே பார்க்க முடியாது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், புரியுதுங்களா? இதில் சூப்பர் சாட்ங்கிறது எப்படின்னா நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக பதில்கள் கிடைக்கும், டீப்பாகவும் டெப்த்தாகவும் பலன்கள் கிடைக்கும். சூப்பர் சாட். இந்த சூப்பர் சாட் எப்படி சார் நான் பண்ணுறதுன்னா, சூப்பர் சாட் நாம சார்ட் பார்த்து டாலர் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணால் சூப்பர் சாட் ஓப்பன் ஆகும். அதில் போய்ட்டு சூப்பர் சாட் பண்ணலாம். சூப்பர் சாட் பண்ணால் உங்களோட பதில் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா உங்களுடைய மெசேஜுங்க தனியாக நமக்கு சேவ் ஆகிட்டு இருக்கும். சூப்பர் சாட் மெசேஜ் ஒரு லிஸ்ட் வரும், அதில் தனியாக உங்களுடைய மெசேஜுங்கிறது சேவ் ஆகிட்டு இருக்கும். அப்போ தனியாக உங்களுக்கு சேவ் ஆகிட்டு இருக்கனால கரெக்டாக உங்களுக்கு அந்த நம்ம அந்த பலன் கரெக்டாக சொல்லிடுவோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் புரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சாட் நார்மல் சாட் ரெண்டுக்கும் ஒரே ப்ரொசீஜர் தாங்க. உங்களோட date of birth, timing, birth place. உங்களோட date of birth, timing, birth place எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. கரெக்டான டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. நீங்கள் தப்பாக கொடுத்தா கண்டிப்பாக சொல்லக்கூடிய பலன் ராசி, லக்னம், நட்சத்திரம் உள்பட அனைத்தும் மாறி போக கூட வாய்ப்புகள் உண்டு. புரியுதுங்களா? ஸோ முற்பகலா பிற்பகலாங்கிறத சரியாக கொடுங்க. டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக கொடுங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து உங்களுடைய கேள்விகளை ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போயிட்டு எனக்கு அப்படியே கன்டினியூ பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த சேனலை கன்டினியூ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கன்டினியூ பண்ணுங்க. ஒரு 50 சப்ஸ்கிரைபர்ச்சும் வரட்டும், 100 லைக் ஆச்சும் வரட்டும். புரியுதுங்களா? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம நிகழ்ச்சி அப்படியே கன்டினியூ பண்ணுங்க.